First வந்து நம்ம மருந்து கொடுக்குறப்போ நம்மளுக்கு வந்து சளி ஃபுல்லாகவே நம்மளுக்கு இலகி இலகி நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். சளி நல்லா வெளியேறிடுச்சு அப்படின்னாவே அந்த வயிற்றுலேருந்து கேஸ்ட்ரிக் ஜூஸை வந்து நல்லா செக்ரீட் பண்ண வைக்கும். அந்த கிளான்ஸை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். அது நல்லா ஸ்டிமுலேட் ஆச்சுன்னா ஆஸ்மா அட்டாக் திருப்பி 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 வர்றது தானே ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. இப்போ மந்தம் பிடிக்காமல் இருந்ததுன்னா ஆஸ்மா அட்டாக்கே நம்மளுக்கு வராது. நல்லா குணமானதுக்கப்புறம் நம்ம பிராணாயாமம் எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் திடீர்னு எப்பயாவது நம்மளுக்கு சளி லைட்டாக எப்பயாவது இருக்க பிடிச்சது அப்படின்னா அந்த டயத்தில் வந்து இதை வந்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறப்போ இம்யூன் சிஸ்டம் நல்லா பலமாயிட்டு ஆஸ்மா தொந்தரவு வந்து லைஃப் லாங் நம்மளுக்கு வராமல் இருக்கும். இந்த ஆஸ்மா பிரச்சனை வந்து எப்படி சரியாகும்? நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். இன்ஹேலர் எடுத்துகிட்டு இருக்கோம், மாத்திரைகள் எடுத்துகிட்டு இருக்கோம், நெபுலைசர் வச்சுட்டு இருக்கோம், அப்போ தான் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த ஹெர்பல் மெடிசன்ஸில் இந்த மூலிகை மருந்துக்கள்லாம் ஆஸ்துமா எப்படி சரியாகும்? உடனே நெபுலைசர் வச்சாதான் டக்குன்னு நம்மளுக்கு மூச்சு விட முடியுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், எப்படி ஹெர்பல் மெடிசன்ஸ் மூலமாக எப்படி அவங்க வந்து டக்குன்னு சுவாசத்தை வந்து எடுக்க வைப்பாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். எப்படி நம்மளுக்கு மாடர்ன் மெடிசன்ஸில் ஆஸ்மா பிரச்சனை கொஞ்சம் இமீடியட்டாக நம்மளுக்கு அரெஸ்ட் ஆகுமோ அதே மாதிரி தான் ஹெர்பல் மெடிசன்ஸ்லேயும் ஆஸ்மா வந்து ஈஸியாக ஷார்ட் பீரியட்லேயே வந்து சரியாகும், திருப்பி வராமலும் நம்ம பார்த்துக்கலாம். பட் மற்ற மெடிசன்ஸில் பார்த்திங்கன்னா லைஃப் லாங் நம்ம வந்து எடுத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஹெர்பல் மெடிசன்ஸில் பார்த்திங்க அப்படின்னா குணமாயிடுச்சு அப்படின்னா நம்ம லைஃப் லாங்லாம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது எப்படி சரியாகும், ஹெர்பல் மெடிசன்ஸ் எடுத்து எப்படி சரியாகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மருந்து கொடுக்குறப்போ நம்மளுக்கு வந்து சளி ஃபுல்லாகவே நம்மளுக்கு இலகி இலகி நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். சளி நல்லா வெளியேறிடுச்சு அப்படின்னாவே செஸ்ட் டைட்னஸ்ஸு, கன்ஜஷன் எல்லாமே நம்மளுக்கு குறைஞ்சிரும். சளி அந்த சுவாச குழாயில் அடைச்சிட்டு இருக்கும் போது தான் மூச்சு விடுறது சிரமமாக இருக்கும். அதே சளி வெளியே வந்துருச்சுன்னா ஈஸியாக அவங்க வந்து மூச்சு விட ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமாக ஆஸ்மா பிரச்சனை பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம் சரியாக செரிமானமாகாத உணவு, அதனால் வயிற்றுக்குள்ளே மந்தம் பிடிச்சி சளி வந்து உருவாகி ஆஸ்மாவாக வருது. இந்த ஆஸ்மாவை நம்ம பெர்மனெண்ட்டாக சரி பண்ணணும் அப்படின்னா அந்த மந்தத்தை வந்து நம்ம கலைச்சி விடணும், டைஜஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் பார்த்திங்கன்னா வயிற்றுக்குள்ளே போய் அந்த வயிற்றுலேருந்து கேஸ்ட்ரிக் ஜூஸை வந்து நல்லா செக்ரீட் பண்ண வைக்கும். அந்த கிளான்ஸை வந்து நல்லா ஸ்டிமுலேட் பண்ணிவிடும். அது நல்லா ஸ்டிமுலேட் ஆச்சுன்னா கேஸ்ட்ரிக் ஜூஸ் நல்லா செக்ரீட் ஆகும். அந்த கேஸ்ட்ரிக் ஜூஸ் வந்து என்ன பண்ணுன்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு வந்து நல்லா வேகமாக நல்லா டைஜஸ்ட் பண்ணி நல்லா கிரகிச்சு குடல் வழியாக நம்மளுக்கு வெளியேற்றி விட்டுரும். அதே மாதிரி ஜீரணமான உணவுலேருந்து நல்ல முழு அளவில் சத்தும் நம்மளுக்கு கிரகிக்கப்பட்டுருச்சு அப்படின்னாலே உடம்புக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு எனர்ஜியும் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். இம்யூனிட்டி பவரும் நல்லா ஹெல்த்தியாக ஆரம்பிச்சிரும். அந்த தேவையில்லாத சளி கோழையும் நம்மளுக்கு உடம்பை விட்டு வெளியேற ஆரம்பிச்சிரும். மந்தமும் திருப்பி திருப்பி நம்மளுக்கு பிடிக்காமல் இருக்கும். மந்தம் பிடிக்காமல் இருந்தது அப்படின்னாவே ஆஸ்துமா அட்டாக் வந்து திருப்பி திருப்பி வராமல் இருக்கும். ஆஸ்துமா அட்டாக் திருப்பி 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 வர்றது தானே ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது. இப்போ மந்தம் பிடிக்காமல் இருந்ததுன்னா ஆஸ்துமா அட்டாக்கே நம்மளுக்கு வராது. இதே மெடிசன்ஸ் நம்ம தொடர்ந்து ரெகுலராக எடுக்கிறப்போ நம்மளோட ப்ராப்பரான பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். அதே மாதிரி நம்மளுடைய லங்ஸில் இருக்கக்கூடிய சளியை ஃபுல்லாக மொத்தத்துக்கும் எல்லாத்தையும் வெளியேற்றி விட்டு காற்று நல்லா நிரம்ப வச்சிரும். நம்ம மூச்சுலேருந்து எடுக்கக்கூடிய காற்று வந்து நல்லா லங் ஃபுல்லாக நம்மளுக்கு நல்லா நிரம்பிருச்சு அப்படின்னா நம்மளுக்கு லங்ஸில் இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான காற்றறைகள் எல்லாமே நல்லா விரிவு கொடுத்துரும். லங் கெப்பாசிட்டி நல்லா இன்க்ரீஸ் ஆயிரும். லங் ஃபீல்ட்ஸ் எல்லாமே வந்து நல்லா கிளியர் ஆயிரும். அதுக்கப்புறமா நம்மளுடைய ப்ரீத்திங் வந்து எப்போதும் மாதிரியே நம்மளுக்கு நார்மலாக இருக்கும். ஆஸ்மாட்டிக் அட்டாக் நடுவில் நம்மளுக்கு வரவே செய்யாது. இதே தொடர்ந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் மந்த்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுறப்போ நம்மளுடைய பிளட் சர்க்குலேஷன் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி புது ரத்தம் நல்லா ஊறி வர ஆரம்பிக்கும். ஆக்சிஜன் கண்டென்ட் உடம்புல அதிகமாக ஆக புது ரத்தம் நல்லா ஊறி வர ஆரம்பிக்கும். அந்த புது ரத்தத்தில் பார்த்திங்க அப்படின்னா நல்ல இம்யூனிட்டி பவர் நல்லா பூஸ்டப் ஆகியிருக்கும். அதுக்கப்புறமா தன்னால் நம்மளுக்கு ப்ரீத்திங் வந்து எப்போதுமே ரெகுலராகவே நம்மளுக்கு நார்மல் ஆகிடும். நிறைய பேர்த்துக்கு ஏதாவது ஒரு உணவு ஒவ்வாமையினால் அலர்ஜி ஏற்பட்டு திடீர்னு ஆஸ்மா உருவாயிருது பார்த்திங்களா? ஸோ அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த உணவு ஒவ்வாமையை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கும் அந்த ஐஜிஇ லெவல், ஐஜிஎம் லெவல் இது மாதிரிலாம் ரத்தத்தில் வந்து இம்யூனோப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கும் பார்த்திங்களா? அது எல்லாத்தையும் நம்ம நார்மல் பண்ணி கொண்டு வரதுக்கு நல்ல மூலிகை மருந்து சிகிச்சை கொடுக்கும்போது இயற்கையாகவே இந்த ஆஸ்மா ப்ராப்ளம் வந்து இன்ஹேலர் இல்லாமல், மருந்து மாத்திரைகள் இல்லாமல், வெறும் மூலிகை மருந்துகளில் சளியை வந்து முக்கியமாக வெளியேற்றக்கூடிய மருந்துகள் கொடுக்கும்போதே பரிபூரணமாக குணமாகி வரும். நல்ல குணமானதுக்கப்புறம் நம்ம பிராணாயாமம் எக்ஸசைஸு, அதுக்கப்புறம் திடீர்னு எப்பயாவது நம்மளுக்கு சளி லைட்டாக எப்பயாவது இருக்க பிடிச்சது அப்படின்னா அந்த டயத்தில் வந்து ஒரு சில ஆயில்ஸ் வந்து எங்களுடைய மருத்துவமனையில் இருக்குது. அதை வந்து லைட்டாக நம்ம ஹீட் பண்ணி செஸ்ட்டு புறங்கள் அப்ளை பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் வந்து நல்லா கிடைக்கும். மூச்சு வந்து ரொம்ப சிரமப்பட்டு இழுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த ஆயிலை நம்ம அப்ளை பண்ணி விட்றப்பயே நெஞ்சு பகுதிகளில் வந்து மிதமான ஹீட் வந்து நம்மளுக்கு ஏற்படுத்தி விடும். அப்போது கெட்டியாக கட்டிக்கிட்டு இருக்க சளி ஃபுல்லாமே நம்மளுக்கு இலகிரும். இலகி நல்லா அந்த சளி சாஃப்டாக வந்து அது வெளியேறிடும். அது வெளியேறினதுக்கப்புறம் நம்மளுக்கு செஸ்ட் டைட்னஸ் எல்லாமே இம்மீடியட்டாக நம்மளுக்கு ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஆயில் அப்ளிகேஷன்ஸும் வெளியே அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ரொம்ப கன்ஜஷனாக இருக்கிறப்போ, ரொம்ப மூக்கொழுகுதல், தும்மல், அலர்ஜி இதோடு சேர்ந்து இருக்கிறப்போ ஸ்டீம் தெராப்பியும் நம்ம சேர்த்து எடுக்கலாம். ஸ்டீம் தெராப்பி எடுக்கிறப்போ ஒரு ஆயின்மெண்ட் மாதிரி கொடுப்போம். அதை வந்து நம்ம தண்ணி கொதிக்கிறப்போ அதை போட்டுட்டு அதை வச்சு நம்ம ஸ்டீம் மாதிரி இன்ஹேல் பண்ணி நம்ம இன்ஹேல் பண்ணுறப்போ நம்மளுக்கு அந்த மாதிரி நாசல் ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு சரியாகி வந்துடும். இதை வந்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறப்போ இம்யூன் சிஸ்டம் நல்லா பலமாயிட்டு ஆஸ்மா தொந்தரவு வந்து லைஃப் லாங் நம்மளுக்கு வராமல் இருக்கும். இந்த ஆஸ்மா தொந்தரவு வந்து ஆயுசுக்கும் நம்மளுக்கு திரும்பி வரவே கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா பிராணாயாமம் எக்ஸசைஸ் வந்து தினசரி டெய்லி ஒரு பத்து நிமிஷம்னாலும் நம்ம ரெகுலராக நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஆஸ்மா தொந்தரவு திருப்பி வரவே வராது.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். சாதாரணமாக இருந்தால் இன்ஹேலர் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் மழையில் நனைந்ததாலையும் இன்னொரு ரெண்டு வாட்டி நான் எடுத்தேன். தலபாரம் நிறைய இருக்கும் முன்னாடி. இப்போ இந்த மருந்து எடுத்த பிற்பாடு தலபாரம் சுத்தமாக இல்லை. இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது.
முதல் இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமிட்டு இருமிட்டு பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
அதெல்லாம் மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல, இப்போ நல்லா பேசுகிறேன்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ? பரவாயில்ல.
நல்லா பேசுகிறேன்.
ஆமாம்,
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை.
இருமல் இருமல் வந்து சளி வருது.
சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியாக போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.